Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் இப்போ சமீபத்தில் நம்ம நடந்த விநாயகர் சதுர்த்தியில் விநாயகரை எல்லாம் வந்து கடலில் கொண்டு போய் நம்ம கரைக்கிறோம். ஸோ பூஜை பண்ண கடவுளை நம்ம கடலில் கரைக்கலாமா அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சி. ரெண்டாவது, வீட்டில் ஜென்ரலாக நம்ம பரம்பரையாக பரம்பரையாலாம் பூஜை பண்ணிட்டு வர விக்கிரகங்கள் உடஞ்சி போனது, கை போனது, கால் போனது, பொம்மைகள். ஏன்னா இப்போ நவராத்திரி வருது. இந்த நம்ம என்ன பண்ணுவோம்னா, எங்கள் பாட்டியோட பாட்டி வச்சுருந்தாங்கன்னு சொல்லிட்டு சென்டிமெண்ட்டாக ஆகி வந்ததுன்னு வச்சுருப்போம். அந்த பொம்மைகள் நல்லா இருந்தால் நம்ம வந்து திரும்பவும் அதுக்கு வர்ணம் பூசி அதுக்கு உயிர் கொடுத்து நம்ம வைக்கலாம். பட் உடஞ்சி போன பொம்மைகளை திரும்பவும் நம்ம அதுக்கு பேஸ்ட் பண்ணி அதை ஒட்டி அதுக்கு வர்ணம் பூசி அதை நம்ம பண்ணக்கூடாது. அது எல்லாத்தையுமே நம்ம கடலில் தான் நம்ம விடணும். சரி, பிள்ளையாரை வந்து கடலில் விடுறது கரெக்டாக? ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நம்ம பூஜை பண்ண கடவுளை நம்மளே விடுவோமான்னு. உருவங்கள் கொடுத்தது நம்ம வந்து சொல்கிறோம், ராமர் இப்படி இருப்பார், கிருஷ்ணர் இப்படி இருப்பார், பராசை எனர்ஜி அப்படிங்கிறது ஒன்று தான், ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் அப்படின்னு சொல்கிறோம். இறைவன் இருக்கிறார், எங்கே இருக்கிறார், இதெல்லாம் நம்ம கேட்டுக்கிறோம். இப்போ பிள்ளையாரை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதி காலத்துலேருந்தே பிள்ளையாரை வந்து நாம் இப்போ தானே இவ்வளோ பெரிய விக்கிரகம்லாம் வைக்கிறோம். இப்போ வந்து போட்டி, நீ எவ்வளோ பெருசு வைக்கிற, நான் இவ்வளோ பெருசு வைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தியே கமர்ஷியல் ஆயிடுச்சு. விநாயகருக்கு எவ்வளோ என்னுடைய பணபலத்தை நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் விநாயகர் பூஜையே பண்ணுறாங்க. பட் ஆதி காலத்தில் விநாயகர் பூஜை எப்படி பண்ணாங்கன்னா, வீட்டிலையே வந்து நம்மெல்லாம் வந்து தொழுவம் வச்சுருப்போம், மாட்டு தொழுவம்லாம். ஸோ நம்ம சாணியை தான் வந்து விநாயகராக பிடிப்போம். அந்த சாணியில் தான் விநா இப்படி பிடிச்சா விநாயகர்னு சொல்கிறோம் தெரியுமா, பிடிச்சா பிள்ளையார். அந்த அப்படியே பிடிச்சி அப்படியே வதிச்சு, இல்லைன்னா களிமண்ணை நம்ம வயல் வரப்பெல்லாம் இருக்கும், அந்த களிமண்ணை அப்படியே பிடிச்சி பிள்ளையாரை இப்படி தான் நம்ம பிடிக்கிறோம். அந்த அந்த அப்படியே மொத்தையாக இருக்கும். அதை வச்சோம்னா அதில் ம ஒரு குங்குமம், மஞ்சள் குங்குமம் வச்சு அருகம்பில்லை போட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு திருப்பி வயலில் இருக்கக்கூடிய தண்ணியிலேயே அந்த இதை களிமண்ணை வந்து கரைச்சிருவோம். இப்படி தான் வந்து காலங்காலமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இடைப்பட்ட காலங்களில் எல்லாமே வந்து மாறுச்சு. நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி மாறுறோம், மாற்றம் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை எப்படி நம்ம மாற்றிக்கிறோமோ பூஜை முறைகளையும் நம்ம மாற்றிக்கிறோம். ஸோ விநாயகர் பூஜை நம்ம இன்றைக்கி பார்க்குறது கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள் இப்படி வழிபாடு பண்ணலை. அண்ட் விநாயகர் பூஜைகள் எப்போ ஆரம்பித்தது, அதுவும் இந்த மாதிரி ஒரு சிலை ரூபத்தை கொடுத்து விநாயகர் பூஜை பண்ணி அதை திரும்பவும் கடலில் விடுறது வந்து எப்போ வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்ரபதி சிவாஜியினுடைய காலத்தில் தான் அது ஆரம்பித்தது.
ஸோ சத்ரபதி சிவாஜி காலம்னு பார்க்கும்பொழுது பதினாறு பதினேழாம் நூற்றாண்டில் தான் நம்ம இந்த விநாயகர் சிலையை வைத்து பத்து நாட்கள் கொண்டாட்டமாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஆரம்பித்தாங்க. அப்புறம் வினோபா பாவே நம்மளுடைய சுதந்திர போராட்ட வீரர்கள் எதுக்காக அவங்க பதினாறு பதினேழாம் நூற்றாண்டில் பண்ணாங்கன்னா, முகலாயர்கள் வந்து இந்தியாவில் வந்து அவங்க இன்வைட் பண்ணி நம்மளுடைய கலாச்சாரத்தை எல்லாம் மாற்றும் பொழுது கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தியை ஒரு பத்து நாள் கோலாகல கொண்டாட்டமாக செய்யணும்னு சொல்லி சத்ரபதி சிவாஜி பண்ணார். விநாயகர் பூஜை அப்படிங்கிறது நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு இப்படிப்பட்ட கொண்டாட்டங்கள் நமக்கு சொல்லப்படவில்லை, இதை செய்ததும் கிடையாது. ஒரு எந்த ஒரு விஷயம் நம்ம ஆரம்பித்தாலும் விநாயகருக்கு பூஜை பண்ணாமல் பண்ண மாட்டோம். ஸோ என்ன பண்ணுவோம், சாணத்தில் பிடிச்சோம், அதுக்கப்புறம் மாட்டுத் தொழுவம் எல்லார்ட்டையும் இல்லை அப்படிங்கும்போது மஞ்சள்லேயே பிடிச்சிருவோம். வீட்டில் நமக்கு மஞ்சள் பொடி இருக்கு இல்லையா, அதை நல்லா ஒரு கிண்ணத்தில் போட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டு உருட்டுனோம்னா அப்படி நல்லா பந்து மாதிரி வரும். அதை இப்படி பிடிப்பாங்க, ஒரு சும்மா ஒரு மலை மாதிரி பிடிச்சி வச்சு ஒரு வெத்தலை மேலே வச்சுருவாங்க. வச்சு அந்த விநாயகருக்கு அருகம்பில் போடுறது, ஊதுபத்தியை காமிக்கிறது, கற்பூரம் காமிக்கிறது, நெய்வேத்தியம் வாழைப்பழத்தை வைக்கிறது, தேங்காய் உடச்சி பண்ணுறது, இதுதான் பிள்ளையார் பூஜை. கொழக்கட்டை, சுண்டல், இந்த நெய்வேத்தியங்கள் எல்லாம் நம்ம பிற்காலத்தில் அதை நம்ம தான் செஞ்சு வைக்க ஆரம்பித்தோம். ஸோ இன்றைக்கு நம்ம அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், சாயந்தரமே அந்த ம பிடிச்சி வச்ச மஞ்சள் பிள்ளையாரை விசர்ஜனம் பண்ணி அதை வந்து தண்ணியில் கரைச்சி நம்ம வீட்டில் இருக்கிற செடியிலேயே வந்து விட்டுருவாங்க. இல்லை பின்னாடி கிணறு இருக்கும், அந்த பிள்ளையாரை வந்து கிணத்துல போட்டுருவாங்க. அப்படி தான் நம்மளுடைய காலங்காலமாக நடந்ததே தவிர நம்ம இந்த இன்னைக்கு மாதிரியெல்லாம் கிடையாது. ஸோ என்ன காரணம், நம்ம மண்ணிலிருந்து வரோம், திரும்பவும் நம்ம மண்ணுக்கே போகிறோம். இடைப்பட்ட இருந்த இந்த காலத்தில் வந்து நம்ம ஈகோ இருக்கக்கூடாது, தான் என்ற அகம்பாவமோ அகந்தையோ பொறாமை இந்த மாதிரியான குணங்கள் எல்லாம் இருக்கக்கூடாது. நீ ஒரு பிடி மண்ணு தான், என்றைக்கா இருந்தாலும் நம்ம வந்து மண்ணிலிருந்து வந்த நாம திரும்பவும் மண்ணுக்கே போகிறோம். ஸோ இந்த தாத்பரியத்தை நமக்கு அடிக்கடி நினைவு கூறணுங்கிறதுனால வருடத்திற்கு ஒரு முறை களிமண்ணினால் ஆன பிள்ளையாரை பிடித்து வைத்து திரும்பவும் நீர்லேயே கொண்டு போய் அந்த களிமண்ணை வந்து கரைக்கிறோம். ஸோ மண்ணிலிருந்து வர நாம திரும்பவும் இந்த மண்ணுக்கு தான் போக போகிறோம். இடைப்பட்டு வாழக்கூடிய காலத்தில் ஆன்மீகத்தில் நமக்கு அதிகமான ஆர்வங்கள், தெய்வ நம்பிக்கைகள், இந்த சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும், இது எல்லாமே நம்ம வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பூஜைகள் எல்லாமே வந்து பண்ணாங்க. அண்ட் வீடுகள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று தலைமுறை நம்ம வந்து அவங்களுடைய திங்ஸை வச்சுக்கிறதோ இல்லை பூஜை சாமான் வச்சுக்கிறதோ தப்பு இல்லை. பட் ரொம்ப உடஞ்சி போனது, அப்படியே அந்த ஃப்ரேம் எல்லாம் போயிடுச்சு, ரொம்ப கருப்படைஞ்சு போயிருக்கு, இந்த மாதிரியான விக்கிரகங்களோ இல்லை இந்த மாதிரியான சக்கரங்களோ இந்த படங்களோ படத்தில் முகமே போயிருக்கும், அப்படியே எங்கள் தாத்தாக்கு தாத்தா வச்சு பூஜை பண்ணாங்கன்னெலாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து வீட்டுக்கும் நல்லது கிடையாது. அண்ட் அதில் எல்லாம் தெய்வாம்சங்களும் இருக்காது. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தாராளமாக கடலில் கொண்டு போய் போட்டுடலாம். நம்ம வீட்டில் நம்ம வந்து இப்போ பூஜை பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த இப்போ நீங்கள் வந்து ஆகி வந்தது ஒரு வெண்கலத்துலேயோ பஞ்சலோகத்துலேயோ இந்த மாதிரி விக்கிரகங்கள்லாம் இருந்ததுன்னா அதற்கு நீங்கள் மெருகேற்றி நல்லா அதை வந்து டெய்லியே நீங்கள் அதுக்கு வந்து புஷ்பாஞ்சலி மாதிரி பண்ணலாம். மாதத்தில் ஒரு நாள் நீங்கள் அபிஷேகங்கள் பண்ணலாம். ஸோ உங்கள் பெரியவங்க என்ன செஞ்சாங்களோ இன்றைக்கி நம்ம வேலைக்கெல்லாம் போகிறதுனால அந்த பூஜை முறைகளை நம்ம கொஞ்சம் மாற்றிக்கொள்ளலாம். நமக்கு எப்படி வசதிப்படுதோ அதற்கேற்றாற் போல் நம்ம மாற்றிக்கொள்ளலாம். அதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆனால் ரொம்ப பழமை வாய்ந்தது, உடைந்து போனது, இதெல்லாம் நம்ம பூஜை ரூம்லேயோ நம்ம வீட்லேயோ வச்சுருக்கிறது அவ்வளோ அது ஐஸ்வர்யத்தை கொடுக்காது. ஸோ இது எல்லாமே நீங்கள் தாராளமாக இது எல்லாத்தையும் நம்ம வந்து கழித்து விடலாம். இதை கழிச்சுட்டு நீங்கள் புதுசாக வாங்கி நீங்கள் பண்ணலாம். குறிப்பாக இந்த நவராத்திரியிலலாம் இந்த பொம்மைகள்லாம் நீங்கள் வந்து பழைய பொம்மைகள், இது ரொம்ப பழசு, நீங்கள் பாதுகாத்து நல்லா வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வைங்க. இல்லை உங்கள் கை உடஞ்சிருச்சு, கால் உடஞ்சிருச்சு, இது மூக்கு உடஞ்சிருச்சு, பெயிண்ட்டு போயிடுத்துன்னா அதை அப்படியே வைக்காதீங்க. அது ஏதாவது நீங்கள் சரி பண்ண முடியுமான்னு பாருங்கள். பட் நைன்டி நைன் பர்சன்ட் இது எல்லாத்தையுமே நாம் வைக்காமல் இருப்பது நல்லது. நம்ம ஒரு பூஜையில் வைக்கிறோன்னா அது மங்களகரமாக இருக்கணும், தெய்வாதீனமாக இருக்கணும், தெய்வாம்சத்தோடு இருக்கணும். இது எல்லாத்தையும் நாம் வச்சு பூஜை பண்ணலாம். இதில் ஏதாவது நமக்கு வந்து உடஞ்சிருக்கு, இல்லை பெயிண்ட்டு போயிடுத்து, ஃபேட் ஆகிடுத்துன்னா நம்ம வைக்கிறது அவ்வளோ நல்லதில்லை. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நம்மளுடைய பெரியவங்க சொல்லி வச்சுட்டு போனது தான். இன்றைக்கி எதுவும் நம்ம புதுசாக எதுவுமே நம்ம உருவாக்கலை. அவங்க சொல்லி வச்ச விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுமானது. ஸோ இன்றைக்கி நம்ம பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் இந்த பூஜை பண்ண விஷயங்களை நாம் வந்து கடலில் விடலாமா, தண்ணியில் கரைக்கலாமா அப்படிங்கிறத மெயினாக வந்து எடுத்து பேசணும். ஸோ இது வந்து விநாயகரை பூஜை பண்ணால் அன்னைக்கே விடுறதுல தப்பே கிடையாது. சாஸ்திரமே அதைத்தான் சொல்லுகிறது. அண்ட் விநாயகர் பூஜையும் நான் சொன்னது போல் நம்ம சத்ரபதி சிவாஜி காலத்துலேருந்து தான் விக்கிரகத்தை வைத்து இந்த மாதிரியெல்லாம் கோலாகலமான கொண்டாட்டங்களை நாம் செய்கிறோம். இதிலெல்லாம் எந்த விதமான நமக்கு மன வருத்தமும் வேண்டாம். காலையில் பூஜை பண்ணிட்டு சாயந்தரம் விடலாமா அப்படின்னா விநாயகர் பூஜை இப்படித்தான் செய்ய வேண்டும். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் பயனுள்ள சில செய்திகளையும் த தகவல்களையும் பார்த்துருப்பீங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.